சனிக்கிழமை இரவு பதினோரு மணி அளவில் சென்னை கொடுங்கையூர் மின் வாரிய அலுவலக வளாகத்தில் பயங்கர தீ விபத்து ஏற்பட்டதால் பரபரப்பு. அங்கு செய்தி சேகரிக்க சென்ற செய்தியாளர்களை ஒருமையில் பேசி தாக்குதல் நடத்திய மின்சார வாரிய ஊழியர்கள். சென்னை கொடுங்கையூர் பகுதியில் மின் வாரிய அலுவலகம் மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரிய பண்டகசாலை கிடங்கு அமைந்துள்ளது. மின்சார வாரிய அலுவலக கிடங்கில் ஊழியர்கள் சிகரெட்டை பிடித்து குப்பையில் போட்டு குப்பையை கொளுத்தியதால் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து அருகில் இருந்தவர்கள் உடனடியாக தீயணைப்புத்துறைக்கு தகவல் தெரிவித்ததன் பெயரில் முல்லை நகர் தீயணைப்புத்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்றுள்ளனர். ஆனால் மது போதையில் இருந்த ஊழியர்கள் கேட்டை திறக்காமல் அரை மணி நேரமாக காலம் தாழ்த்தியுள்ளனர். இதனை அடுத்து தீயணைப்புத்துறையினர் சாலையில் வாகனத்தை நிறுத்தி தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டனர். பின்னர் அரை மணி நேரம் கழித்து செய்தியாளர்கள் வந்ததை பார்த்ததும் மது போதையில் இருந்த ஊழியர் கேட்டை திறந்து தீயணைப்புத்துறை வாகனத்தை உள்ளே அனுமதித்தார். பின்பு செய்தியாளர்களை உள்ளே அனுமதி இல்லை என்று கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஒருமையில் பேசி தாக்குதலில் ஈடுபட்டனர். இதனை அடுத்து கொடுங்கை கொடுங்கையூர் காவல்துறைக்கு செய்தியாளர் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டதை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த உதவி ஆய்வாளர் பார்த்தசாரதி மது போதையில் இருந்த ஊழியருக்கு சாதகமாக பேசி செய்தியாளர்களை உள்ளே அனுமதிக்காமல் ஒருமையில் பேசி நியூஸ் செவன் செய்தியாளர் மற்றும் புதிய தலைமுறை செய்தியாளரை தள்ளிவிட்டார். இதில் சுதாரித்துக் கொண்ட செய்தியாளர்கள் நிலை தடுமாறி அருகில் இருந்த சுவரின் மீது சாய்ந்தனர் சாய்ந்தனர். மேலும் இது குறித்து காவல் ஆய்வாளர் சரவணன் அவர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனடியாக தொலைபேசியில் தொடர்பு கொண்ட ஆய்வாளர் சரவணன் உதவி ஆய்வாளரை கண்டித்தார். இதனை அடுத்து அங்கிருந்த உதவி ஆய்வாளர் வாகனத்தை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு சென்று விட்டார். சுமார் நான்கு மணி நேரமாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் அப்பகுதி பொதுமக்கள் மின்சார வாரிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நான்கு மணி நேரம் கழித்து படிப்படியாக மின் விநியோகம் சீர் செய்யப்பட்டு வருகிறது. இறுதியாக காலை ஐந்து மணி அளவில் மின்சாரம் முழுமையாக சீர் செய்யப்படும் என அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சார், என்ன ஒரு மேல பேசுறீங்க மறுபடியும்? யாருக்கிட்ட ஒரு மேல பேசுறீங்க சார்? மறுபடியும் ஒரு மேல சார், என் வேலையை செய்ய விடுங்க. என் வேலையை செய்ய விடுங்க. இல்ல சார், இதான் சார் என் வேலை சார்.
நீங்க உங்க வேலையை வெளியில செய்யுங்க சார்.
அப்படி பேசாத சார். சார், எனக்கு
ஸ்டோர் பர்மிஷன்
அப்படியெல்லாம் கிடையாது.
இல்ல இல்ல இங்க வரைக்கும் பர்மிஷன் கிடையாது.
நீங்க எல்லாத்துக்கும் ஜனம் கேக்குறீங்க.
எங்களுக்கு ஒரு ரூல்ஸ் இருக்கு சார்.
விடுங்க சார்.
எங்களுக்கு ஸ்டோர் பண்டகசாலை ரூல்ஸ் ஒண்ணு இருக்குது. பண்டகசாலை ரூல்ஸ் ஒண்ணு இருக்குது. வெளியே வாங்க, வெளியே வாங்க சார். வெளியே வாங்க. நீங்க வெளியில இருந்து என்ன வேணாலும் பண்ணிக்கங்க. வெளியில இருந்து என்ன வேணாலும் பண்ணிக்கங்க.
வெளியே போவா, வெளியே போவா.
வெளியில இருந்து என்ன வேணாலும் பண்ணிக்கங்க.
யாரை பார்த்து ஒரு மேல பேசுறீங்க
சார்?
சார்?
சார், நாங்க
என் வீட்டுக்கு வா, என் பொண்டாட்டி கூட இருந்து நான்
நீங்க காம்பவுண்டுக்கு வெளியில இருந்து என்ன வேணாலும் பண்ணிக்கங்க சார்.
கரெக்டா பேசுங்க.
ஐயா, நீங்க உங்களை நாங்க உங்களை தவறுதலா இருங்க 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 உங்களை உங்களை தவறுதலா நாங்க பேசுறோம்.
அப்ப என்ன என்னது? எவ்வளவு மரியாதை பேசுங்க. என்ன அவ பொண்டாட்டி.